இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் ஆச்சு. 511 தேர்தல் வாக்குறுதியில நாங்க சொல்றோம் 50 கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. அவங்க யாராச்சும் ஒரு பிரஸ் மீட் வச்சு நாங்க ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு பாருங்க, இதுதான் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி, இதுவரை சொல்லல. நாம 50 தாங்க நிறைவேற்றிருக்கீங்கன்னா உங்களை என்னை திட்டுறாங்க. முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஒரு மேடையில ஒரு ஒரு நம்பர் சொல்றாங்க. 90% ஒரு இடத்துல சொல்றாரு, 88% ஒரு இடத்துல சொல்றாரு, 96% ஒரு இடத்துல சொல்றாரு. ஒரு ஒருவரும் கூட ஒரு ஒரு நம்பர் சொல்றாங்க. அதனால பத்திரிகை நண்பர்கள், 4 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முடிந்திருக்கக்கூடிய காரணம் இருக்கிறனால திமுகனுடைய தேர்தல் அறிக்கையை அக்கா கரெக்டா கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. இது திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை இங்க இருக்கு. அதனால் யாராவது ஒரு பத்திரிகை நண்பர் அந்த தேர்தல் அறிக்கையை டவுன்லோட் பண்ணி இவங்க உண்மையாலுமே சொன்னாங்களா, இவங்க சொன்னதுல என்ன உண்மை இருக்கு இங்க பாருங்க. அதாவது 505 விஷயங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் 7 சொல்றாங்க. பொருளாதாரம், வேளாண்மை, நாங்க என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு தனியா இன்னொரு பேஜ் அட்டாச் பண்றாங்க. ரெண்டு சேர்த்துனீங்கன்னா 505 + 7 512, 512 வரும் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை. யாராவது ஒருத்தர் தயவு செஞ்சு அவங்க சொன்னதுக்கெல்லாம் நாம போட் பண்ணிருக்காங்களா அப்படின்னு நீங்க டிக் போட்டு பாருங்க. எனக்கு தெரிந்து 50 கூட அவங்க செய்யல. 50 கூட, வெறும் 50 தேர்தல் வாக்குறுதி கூட நிறைவேற்றாம இன்னைக்கு ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் கூட பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த நேரத்துல உங்களுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வர்றோம்.
தேர்தலின் போது கொடுத்த 512 வாக்குறுதிகள்ல 50 வாக்குறுதிகளை கூட திமுக அரசு நிறைவேற்றலன்னு அண்ணாமலை நேற்று சொல்லியிருக்காரு.
தூங்குபவர்களை எழுப்பலாம், தூங்குபவர்களை போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது.
அதே மாதிரி
மேடையிட சொல்லுங்கள். சொன்னதை எத்தனை செய்திருக்கின்றோம், சொல்லாததை எத்தனை செய்திருக்கின்றோம் என்று பட்டியலிடுகிறோம். ஆகவே குறை சொல்லுகின்ற தளத்திலே நிற்பவர்கள் குறை கூறிக்கொண்டு தான் இருப்பார்கள். எங்களை பொறுத்தளவில் நடுநிலையாளர்கள் இந்த ஆட்சியை மாண்புமிகு முதல்வரை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆட்சியின் மீது வசைபாடியவர்கள் கூட இன்றைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அரசியல் களம் வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். குறைகள் இருந்தால் சுட்டிக்காட்டினால் நிறைவு செய்ய எங்கள் முதல்வர் தயாராக இருக்கின்றார்கள். இது போன்ற குறைகள் குற்றச்சாட்டுகளை எப்போதும் எங்கள் முதல்வர் தள்ளிவிட்டு செல்வதில்லை. உண்மை இருந்தால் அவைகளை நிறைவு செய்ய எங்கள் முதல்வர் மனமோந்து களத்திலே நிற்பார்.
மத்திய அரசு,
நம்ம துறையோடு நிற்போம், தமிழ்நாட்டோடு நிற்போம்.
மாநில அரசு.
நீ எங்க டெல்லிக்கு போற நேரம் இங்க சுத்தியோ, தமிழ்நாட்டில் சுத்தியோ
ஆம்னி பேருந்து நிலையத்தை பயன்படுத்தவில்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு.
இல்ல அது.
ஏன்னா அந்த விழா காலங்கள்ல அவங்க கிளாம்பாக்கத்திலேயே நிறுத்திட்டு செல்றாங்க. அதனாலதான் அதிகப்படியான ஒரு போக்குவரத்து.